இந்த olympic போட்டியில நமக்கு வெள்ளியா தங்கமான்னு கேட்டா நிச்சயமா தங்கம் கிடைக்கும்னு எல்லாருமே நம்பிக்கையா இருந்தாங்க. அதுக்கு காரணம் vinesh phogat. 29 வயசான இவங்க இந்தியாவோட நம்பிக்கை நட்சத்திரமா இருந்தாங்க. விளையாண்டு தோக்கடிச்சா அது வீரம், விளையாட விடாமலேயே தோற்கடிச்சா அதை என்ன சொல்றது? அரசியல்ல நம்ம புகுந்து விளையாடணும், இல்லைன்னா அரசியல் நம்ம வாழ்க்கையில புகுந்து விளையாடும். அரையிறுதி போட்டியில வேர்ல்டு சாம்பியனை தோற்கடிச்சு ஃபைனல்ஸ் போன இவங்களை 100 கிராம் எடை அதிகமா இருக்குன்னு சொல்லி தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு, யார் இவங்க, இவங்களுக்கு ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். 1994 ஹரியானாவில் பிறந்திருக்காங்க. இவங்க மாமா தான் இவங்களுக்கு மல்யுத்த பயிற்சியில இருந்த ஆர்வத்தை பார்த்துட்டு மல்யுத்தம் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க கிராமத்துல ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்திருக்கு, பொண்ணுக்கு இதெல்லாம் தேவையான்னு சொல்லி. ஆனா இவங்க அப்பாவும் மாமாவும் சேர்ந்து தான் அந்த எதிர்ப்புகளை சமாளிச்சு இவங்களை ஒரு மல்யுத்த வீராங்கனையா மாத்திருக்காங்க. 2014, 2018, 2022 இவங்க தங்கம் ஜெயிச்சிருக்காங்க. காமன்வெல்த் போட்டிகள்ல பலமுறை தங்கம் ஜெயிச்சு தன்னை வளர்த்தெடுக்க ஆரம்பிச்சாங்க. காமன்வெல்த் மற்றும் ஆசிய போட்டிகள்ல தங்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை அப்படிங்கிற பெருமை இவங்களுக்கு சொந்தம். பல போட்டிகள்ல காலில் அடிபட்டு ரொம்பவே சிரமப்பட்டிருக்காங்க. சரியான சாப்பாடு இல்லாம தூக்கம் இல்லாம ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு ஜெயிக்கணுங்கிற கனவோட இருந்திருக்காங்க. இந்த ஆண்டு நடந்த ஒலிம்பிக்ஸ் இவங்களுக்கு மூன்றாவது போட்டி. 2016, 2020லயுமே இவங்க விளையாண்டுருக்காங்க. 2016 இவங்களுக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட்டிருக்கு. 2018 பத்மஸ்ரீ விருதுக்காக இவங்களை பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இவங்க ஏன் இந்த வருஷம் தங்கம் ஜெயிக்கணும்னு எல்லா மக்களுமே ஆசைப்பட்டாங்க? vinesh phogat வெறித்தனமா கலந்துக்க மிகப்பெரிய காரணங்கள் இருக்கு. போன வருஷம் 2023 இந்திய மல்யுத்த கூட்டமைப்போட தலைவர் மேல ஒரு புகார் பதிவாயிருக்கு. 30க்கும் மேற்பட்ட மல்யுத்த வீராங்கனைகள் சேர்ந்துதான் இந்த புகாரை பதிவு செஞ்சிருக்காங்க. அது என்ன புகார்னா பாலியல் துன்புறுத்தல் இருக்குன்னு சொல்லி. ஆனா அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கல. பல போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. vinesh phogat மாதிரி பதக்கங்கள் வென்ற வீரர்கள் பதக்கங்களை திருப்பி கொடுக்க முன் வந்தாங்க. கஷ்டப்பட்டு போராடி ஜெயிச்ச பதக்கங்களை கங்கை ஆற்றுல வீசி எறிய முன் வந்தாங்க. மிகப்பெரிய சர்ச்சைகள் கிளம்புச்சு. ஆனாலும் தீர்வுகள் கிடைச்ச மாதிரி தெரியல. விழுந்த இடத்துல எழுந்து நிக்கிறது தான் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையோட தான் இந்த ஒலிம்பிக்ஸ் போட்டியில vinesh phogat வந்தாங்க. 53 கிலோ எடைப்பிரிவுல கலந்துகிட்டவங்க இந்த முறை 50 கிலோ எடைப்பிரிவுல கலந்துகிட்டாங்க. இது வரைக்கும் தான் விளையாடிய 82 சர்வதேச போட்டியில ஒரு போட்டியில கூட தோக்காத ஜப்பானோட மிக சிறந்த வீராங்கனையை வீழ்த்தி அசாதாரண வெற்றியை கைப்பற்றி ஃபைனல்ஸ் போனவங்களை 100 கிராம் எடை அதிகமா இருக்குன்னு சொல்லி தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. களத்துக்கு போக விடாமலேயே இவங்களை வீழ்த்தி இருக்காங்க. என்னோட நம்பிக்கையெல்லாம் உடஞ்சிருச்சுன்னு சொல்லி மல்யுத்த போட்டியிலிருந்து ஓய்வு அறிவிச்சிருக்காங்க. பதக்கத்தை வேணா இவங்க ஜெயிக்காம இருந்திருக்கலாம், ஆனா இந்திய மக்களோட இதயங்களை இவங்க இப்ப ஜெயிச்சிருக்காங்க. இந்த ஒலிம்பிக்ஸ்ல நடந்தது சரியா? உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.